கம்மி. அப்படி இருக்கும்போது அமைச்சியிலிருந்து எந்த விதமான வேலை திட்டமும் நீங்க எதிர்பார்க்க முடியாது. அதே மாதிரி அரசாங்கம் மூலியமா ஆளுங்கட்சியில இருக்க உறுப்பினர்கள் வந்து உங்களுக்கு குரல் கொடுத்து வேலை செய்ய தயாரா இருந்தா நான் மகிழ்ச்சி படுவேன். ஆனா உண்மையான விஷயம், இன்னைக்கு நுவரெலியா மாவட்டத்துல அமைச்சரும் கிடையாது. நுவரெலியா மாவட்டத்துக்கு கிடைக்க வேண்டிய எந்த விதமான வரப்பிரசாதமும் கொடுக்கப்படல. இதான் உண்மை. நீங்க யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு பாராளுமன்றத்துல சில பேர் சொல்றாங்க ஐயாயிரம் வீடு கட்டுறோம், நாலாயிரம் வீடு கட்டுறோம்னு. நீங்க ஏன் பேச்ச நம்ப வேணாம். வரவு செலவு திட்டத்தை எடுத்து பாருங்க. வெறுமனே முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது வீடுகள் தான் கட்ட முடியும் முழு மலையகத்துக்கு. எங்க இருந்து இந்த நாலாயிரம் ஐயாயிரம் வீடுகள் வரும்? அப்படி இருக்கும்போது நான் ஏற்கனவே இது ஒரு முறை சொல்லியிருக்கேன், ஆனாலும் உங்க எல்லார்கிட்டையும் தெளிவுபடுத்துறேன். நான் இங்க வரலாறு சொல்லி வாக்கு கேட்க வரல. அஞ்சு வருஷத்துக்கு முன்னால இருந்த Jeevan வேற, இன்னைக்கு உங்க முன்னால நிக்கிற Jeevan வேற. அப்படி இருக்கும்போது வரலாறு சொல்லி நான் வாக்கு கேட்க வரல. இது என் சொந்த ஊர். அந்த அந்த உரிமையில தான் நான் உங்க எல்லார்ட்டையும் கேட்கிறேன். உங்களுக்கு எங்க மேல நம்பிக்கை முழுமையா இருந்தா கட்டாயம் சேவல் சின்னத்துக்கு வாக்களிங்க. ஏன்னா சபையை அமைக்க போறது சேவல் சின்னம் தான். இன்னைக்கு இருக்கிற அரசியல் களத்துல எந்த கட்சியாலையும் தனிப்பட்ட ரீதியாக சபைகளை அமைக்க முடியாது. ஏன்னா எல்லாருமே ஏதோ ஒரு கட்சியோட கேட்கறாங்க. நம்மளால மட்டும்தான் தனித்துவமாக பல்வேறு இடங்கள்ல சபைகளை பிடிக்க முடியும். அதுக்கு பதில் கூடிய சீக்கிரம் எல்லாருக்கும் தெரியாதான் போகுது. இன்னொரு விஷயம் நான் உங்க எல்லாருக்கும் தெளிவுபடுத்தி ஆகணும். இப்ப கடந்த நவம்பர் மாசம் ஒரு பெரிய புரட்சியான மாற்றம் வேணும்னு நிறைய பேர் எதிர்பார்த்து, உண்மையா சொல்லணும்னா இளைஞர்கள், இளைஞர் யுவதிகள், பல்வேறு துறையில இருக்கிற நபர்கள், ஆசிரியர்கள், தொழிற்சங்கங்கள், அமைப்புகள், சிவில் அமைப்புகள் எல்லாருமே சேர்ந்து பிரச்சாரம் செஞ்சு ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினைச்சாங்க. ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்தது மட்டும் இல்லாம அந்த கட்சிக்கு கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை வழங்கியிருக்காங்க. நீங்க எல்லாரும் ஒரே ஒரு விஷயம் சிந்திச்சாகணும். முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ அவர்களின் ஆட்சி கால பகுதியில் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஆசனங்கள் வென்றெடுத்தார். ஆனா அவர் தனியா வென்றெடுக்கலே. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ், அந்த மாதிரி பல்வேறு கட்சிகளை ஒரு கூட்டணிக்குள்ளார சேர்த்து நூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஆசனங்களை வென்றெடுத்தாங்க. ஆனா இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் யார் ஜனாதிபதியா வந்தாலும் மலையக தமிழர்களுக்கு நான் கொடுக்குற ஒரே ஒரு சின்ன விஷயம், இது எல்லாருக்கும் தெரிஞ்சாங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு பாராளுமன்ற ஆசனங்கள் பெரும்பான்மை கட்சிகளுக்கு கூடுதோ நம்மளோட முக்கியத்துவம் குறையும். நூத்தி ஐம்பத்தி ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் வச்சிருந்த கோட்டாபய ராஜபக்ஷ கூட்டணிக்குள்ளார நம்மளும் இருக்கோம். ஆனாலும் நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி இருபதுல ராஜாங்க அமைச்சு வழங்கினாங்க. அத சில புரட்சியாளர்கள் மலையகத்துல இருக்கவங்க சொல்லியிருந்தாங்க ஏமாற்றம். சரி, இன்னைக்கு என்ன நடந்திருக்கு? ராஜாங்க அமைச்சு கூட கிடையாது, பிரதி அமைச்சு கொடுத்திருக்காங்க. ஆனா அது நுவரெலியா மாவட்டத்துக்கு கூட கிடையாது, ரத்னபுரைக்கு வழங்கியிருக்காங்க. அதுக்காண்டி ரத்னபுரையில வாழ்ற ஜனங்க வந்து என்ன தப்பா நினைச்சுக்க கூடாது. ஒரு ஆதங்கத்துல தான் நானும் பேசுறேன். ஏன்னா ரத்னபுரையை பொறுத்த வரைக்கும் அங்கேயும் மலையக தமிழர்கள் இருக்காங்க. ஆனா அங்க இருக்க பிரதித்துவத்தை பலப்படுத்தணும்னா அங்க வந்து அமைச்சரவை அந்தஸ்துள்ள ஒரு அமைச்சர் பதவியை கொடுத்திருக்கணும். ஆனா அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சர் பதவியை பதுளையில இருக்க வேற யாருக்கோ கொடுத்துட்டு இன்னைக்கு நம்மளுக்கு ஒரு பிரதி அமைச்சர் பதவியை அங்க கொடுத்திருக்காங்க. வேலை நடக்கணும்னு நினைக்கிறீங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு பிரச்சனையும் இருக்கு. வரவு செலவு திட்டத்துல நீங்க எடுத்து பாருங்க. கடந்த காலத்துல நாங்க காணி உரிமை வழங்குறதுக்காண்டி ஒரு திட்டம் ஒண்ணு தீட்டி அது மூலியமா நாலாயிரம் மில்லியன் நிதி ஒதுக்கீடு நாங்க வழங்கியிருக்கோம். யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. சமீபத்துல அமைச்சர் அவர்கள் நாங்க தயார் செஞ்ச ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஒரு காணி உறுதி பத்திரங்களை ஹட்டன்ல தொண்டமான் தொழிற்பயிற்சி நிலையத்துல போய் வழங்கியிருக்காரு. அதுக்கு பாருங்க, பக்கத்து வீட்டுக்காரன் குழந்தைக்கு அவர் பேர் போடலாம், அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனா அதே நேரத்துல ஏன் அந்த திட்டத்தை இடைநிறுத்தி இருக்காங்கன்னு எனக்கு தெரிஞ்சாங்க. காணி உரிமை வழங்குவோன்னு பிரதி அமைச்சர் சொல்றாரு, வீடு கட்டி அதுக்கு நாங்க காணி உறுதி பத்திரம் வழங்குவோன்னு கேபினெட் அமைச்சர் சொல்றாரு, தனி வீடு கட்டுவோன்னு பிரதி அமைச்சர் சொல்றாரு, மாடி வீடு தான் கட்டுவோன்னு கேபினெட் அமைச்சர் சொல்றாரு. இது ரெண்டுல எது உண்மை? அப்படி இருக்கும்போது மக்கள் நீங்க சிந்திச்சு பார்க்கணும். நான் ஆரம்பத்துல சொன்ன நம்ம வீட்டை நம்ம முதல்ல சுத்தம் செஞ்சாகணும்னு. உங்கள்கிட்ட பதில் சொல்ல வேண்டியது என்னோட கடமை, என்னோட பொறுப்பு. அதுக்காண்டி உங்க முன்னால் நான் இருந்து பதில் சொல்றேன். ரெண்டாயிரத்தி இருபதுல நாங்க ஆட்சி அமைச்சோம், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா மூணு எதிர்பாராத மூணு எதிர்பாராத விஷயங்கள் நடந்துச்சு. முதலாவது விஷயம், மறைந்த தலைவர் ஆறுமுக தொண்டமான் அவர்களின் எதிர்பாராத மரணம். அது வந்து ஒரு திடீர் மரணம். அப்படி இருக்கும்போது அரசியல் ஒரு பக்கம், தொழிற்சங்கம் இன்னும் இன்னொரு பக்கம், அது ரெண்டையும் சரி கட்டுறதுக்கு எங்களுக்கு கால அவகாசம் தேவைப்பட்டுச்சு. ரெண்டாவது, கொரோனா தொற்று நோய் அதோட சேர்ந்தே வந்துச்சு. அது மட்டும் இல்லாம பொருளாதார நெருக்கடியும் வந்துச்சு. எங்களுக்கு வேலை செய்ய நோக்கம் இருந்தா கூட வேலை செய்யறதுக்கான வளங்கள் இல்லை. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அமைச்சரவை அந்தஸ்துல அமைச்சு பொறுப்பு எனக்கு வழங்கப்பட்டுச்சு. அப்ப கூட சில பேர் வந்து ஒரு குற்றம் சுமத்துனாங்க, இல்ல நம்மளை வந்து பார்க்கல, தொடர்பு கொள்ளன்னு. ஆனாலும் உங்களுக்கு தேவையான வேலை நடந்துச்சு. வீடு திட்டம் அமல்படுத்தணும், காணி உறுதி பத்திரம் சம்பந்தமாக வேலை திட்டத்தை தீட்டி முழுமையா அமல்படுத்தணும். இந்திய அரசாங்கத்தின் ஊடாக பத்தொன்பது ஆசிரியர்களை நாங்க இலங்கைக்கு வர வச்சு ஆயிரக்கணக்கான ஆசிரியர்களுக்கு பயிற்சி கொடுத்தோம். குழந்தைங்களுக்கு இருக்கிற ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஏழு சிறுவர் பராமரிப்பு நிலையத்துல இலவச காலை உணவு திட்டம் கொண்டு வந்தோம். இந்த மாதிரி பல்வேறு வேலை திட்டங்களை கொண்டு வந்திருந்தா கூட, இதெல்லாம் ஒரு வருஷத்துல கொண்டு வந்தோம், இதெல்லாம் கொண்டு வந்திருந்தா கூட சில புத்திஜீவிகள் வைக்கிற குற்றச்சாட்டு வேலை செய்யல, சம்பள அதிகரிப்பு நாங்க மட்டும்தான் கொண்டு வந்தோம், ஆனாலும் சொல்றது வேலை செய்யல. சரி, இப்ப அரசாங்கம் வந்து எட்டு மாசம் ஆயிருக்கு. ஆனா நாலே நாலு சட்டங்கள் தான் அமுல்படுத்தியிருக்காங்க. அதுல ஒரு சட்டம் வரவு செலவு திட்டம். அப்புறம் எனக்கு புரியல என்ன வேலை செஞ்சிருக்காங்க. இதை நான் ஒரு விமர்சனமா சொல்லல, மக்கள் கிட்ட நான் புள்ளி விவரத்தோட ஆதாரத்தோட தான் பேசிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது உண்மையான நிலவரம் என்னன்னா, இன்னைக்கு மலையகத்துல வாக்குகள் கேட்கணும்னா ரொம்ப சுலபம். தோட்டத்துக்குள்ளார போயிட்டு தொண்டமான திட்டிட்டு காங்கிரஸை திட்டிட்டு உங்களுக்குள்ளார அந்த வெறுப்பை விதைச்சிட்டு வாக்குகளை எடுத்துக்கிட்டு உணர்வுகளை தூண்டி விட்டு வீட்டுக்கு போயிட்டு அஞ்சு வருஷம் கழிச்சு திருப்பி வந்து அதே தான் பண்ணுவாங்க. ஆட்சிகள் மாறலாம், தலைவர்கள் வரலாம் போலாம், ஜனாதிபதிகளும் மாறலாம். ஆனா காங்கிரஸ் என்னைக்குமே மலையகத்துல இருக்கும். அன்றும் இருந்துச்சு, இன்றும் இருக்கு, என்றும் இருக்கும். அதே நேரத்துல அதே நேரத்துல உங்க எல்லாருக்கும் நான் ஒரே ஒரு விஷயம் சொல்ல வேண்டும். மற்ற பகுதிகளை விட நானும் இங்கிருந்தா வளர்ந்து போனேன். துரதிருஷ்டவசமாக உங்களுக்கு தெரியும், வீடு இருந்துச்சு, அதனால அதிகமான அளவு என்னால இங்க இருக்க முடியல. ஆனாலும் உங்ககிட்ட நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்ல விரும்புறேன். எங்க கிட்ட இருக்க சில குறைபாடுகளை நாங்க திருத்துறதுக்கு முயற்சி எடுத்திருக்கோம். ஒரு உதாரணத்துக்கு, முத வேலை மலையக தலைவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களோட சிந்தனை மாறியாகும். அவங்களோட சிந்தனை மாறணும்னா உங்களோட தேவை என்னன்னு நீங்க அடையாளப்படுத்தி அதை சரியான முறையில வெளியே கொண்டு வரணும். அதை இப்ப எப்படி செய்யலாம்? முதலாவது, நீங்க எல்லாரும் நினைக்கிறது என்ன? நாங்க வாக்களிச்சா எங்களுக்கு வீடு வருமா? அதான் நீங்க பண்ற தவறு. வீடு வந்து ஒரு தற்காலிகமான சலுகை தானே தவிர நிரந்தரமான தீர்வு கிடையாது. இன்னைக்கு நீங்க யோசிச்சு பாருங்க, மலையகத்தை மலையகத்தை பொறுத்த வரைக்கும் யார் ஜனாதிபதியா வந்தாலும் அங்க என்ன நடக்குது? மலையகத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு பிரச்சனை தான் நம்ம வாழ்க்கையில இருக்கு. சம்பள பிரச்சனை, வீட்டு பிரச்சனை. இதை தவிர வேற எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனா நிறைய பேருக்கு புரியாத ஒரு விஷயம், மலையகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு லட்சத்துக்கு குறைவான நபர்கள் தான் தோட்ட தொழில ஈடுபடுறாங்க. பாக்கி ஒன்பது லட்சம் நபர்கள் என்னென்ன வேலை செய்யறாங்கன்னு யாருக்கும் தெரியாது. அன்னைக்கு ஜனாதிபதி வந்து தலவாக்கலையில சொல்றாரு, தலவாக்கலையில தலவாக்கலையில வந்து சொல்றாரு, சிறந்த பேச்சாளர் தானே, தலவாக்கலையில வந்து சொல்றாரு, கொழும்புல நம்ம பசங்க ரொட்டி தட்டிட்டு இருக்காங்க. இப்ப ஏன் அந்த மாதிரி ஒரு வார்த்தையை பாவிச்சார்? அதுக்கும் சில பேர் கை தட்டினாங்க. ஏன் அந்த வார்த்தையை பாவிச்சார்? காரணம் என்னன்னா, இளைஞர்கள் மத்தியில அந்த வெறுப்பை உருவாக்கி அந்த வறுமையை மட்டும் காமிக்கிறது தான் அவர் நோக்கமா இருந்துச்சு. ஆனா இளைஞர்கள் கிட்ட நான் ஒரு விஷயம் சொல்றேன், எனக்கு நீங்க வாக்களிங்க வாக்களிக்காம போங்க, அது உங்க ஜனநாயக இஷ்டம், உங்க ஜனநாயக உரிமை. ஆனா நம்ம சமூகத்தை எந்த இடத்துலயும் நம்ம தலைகுனிய வைக்க முடியாது. நம்ம வந்து வறுமையை மட்டும்தான் பாக்குறோமே தவிர பெருமையை பார்க்க மாட்டேங்கிறோம். ஏன் மலையகத்துல இருக்க குழந்தைங்கள்ல இருந்து இன்னைக்கு ஜட்ஜா வரலையா, நீதிபதிகளா, நீதிமன்றத்துல வக்கீல்கள் ஆகலையா, வைத்தியர்கள் ஆகலையா? ஆனா ஒவ்வொரு தடவை இங்க வர்ற சில அரசியல்வாதிகள் கூட திருப்பி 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 இந்த வறுமையை பத்தி பேசி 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 அந்த வெறுப்பை வந்து குழந்தைகள் மனசுல உள்ள அதை அதை விதைக்கும் போது அந்த குழந்தைக்கு தன்னம்பிக்கை இழந்து போகுது. இதுதான் உண்மை. படிப்பு மேல இருக்க அந்த ஆர்வம் குறையுது, கல்வியோட முக்கியத்துவம் குறையுது. ஆனா நம்ம வந்து எதை ஊக்குவிக்கணும்? குழந்தைங்களுக்கு கல்வி முக்கியம்னு நம்ம கத்துக் கொடுக்கணும். அதை எப்படி கத்துக் கொடுப்பீங்க? மலையகத்துல இருந்து இன்னைக்கு படிச்சு சாதிச்சிருக்க இளைஞர்களை ஒரு முன்னுதாரணமா நம்ம முன் வைக்கணும். ஆனா ஒவ்வொரு இடத்துலயும் நம்ம வறுமையை தான் காமிச்சிட்டு இருக்கோம். இங்க இருக்க நிறைய இளைஞர்கள் இருக்காங்க. நீங்க வந்து வெளிநாட்டுல வேலை செஞ்சிருப்பீங்க, கொழும்புல வேலை செஞ்சிருப்பீங்க, படிச்ச வேலையில இருப்பீங்க.
ஒரு தொழில் ஒரு என்ன தொழில் வர்க்கத்துல இருப்பீங்க, சுய தொழில் சில பேர் செஞ்சுட்டு இருப்பீங்க. அப்படி இருக்கும்போது உங்க யாருக்குமே ரத்தம் கொதிக்கல. ஒவ்வொரு தடவை திருப்பி திருப்பி வறுமையை காமிக்கும் போது நம்ம யார்கிட்டயும் அனுதாபம் கேட்கல, அங்கீகாரம் தானே கேட்கிறோம். அனுதாபம் கேட்டா சலுகைகள் மட்டும்தான் கிடைக்கும், அங்கீகாரம் கேட்டா மட்டும்தான் உரிமைகள் கிடைக்கும். இன்னைக்கு நம்ம வீடு திட்டம் வேணும்னு சொல்றோம். சரி, இப்ப இங்க நூறு குடும்பம் இருக்கு. நூறு குடும்பத்துக்கு யார் அமைச்சரா வந்தாலும் சரி, இப்ப அமைச்சர் இல்லை என்ன பண்றது, சரி யார் ஜனாதிபதியா வந்தாலும் சரி, நூறு வீடு இருந்தா இருபத்தி அஞ்சு பேருக்கு மட்டும்தான் வீடு கிடைக்குது. பாக்கி எழுபத்தி அஞ்சு குடும்பங்களுக்கு ஒண்ணுமே கிடைக்க மாட்டேங்குது, கைவிடப்படுறாங்க. ஆனா வர அமைச்சர்கள் என்ன பண்றாங்க, ஒரு ஃபைல் வச்சிருப்பாங்க. அந்த ஃபைல்ல வந்து ஆ ரம்பட இருபத்தி அஞ்சு வீடு கொடுத்தாச்சு, அதோட வீடு திட்டம் முடிஞ்சு. அப்புறம் ஜென்மத்துக்கு அங்க வீடு கிடைக்காது. அப்படி இருக்கும்போது அது எப்படி நம்மளுக்கு நிரந்தர தீர்வா அமையும்? ஆனா காணி எல்லாருக்கும் பொதுவா கொடுக்க முடியும். வீடு திட்டம் இருக்கிற வரைக்கும் வெறுமனே அது ஒரு சலுகை. வீடு வந்தா மட்டும் பத்தாது, வீடு நடத்துறதுக்காண்டி பொருளாதார பலம் உங்களுக்கு உங்களுக்கு தேவைப்படும். இன்னைக்கு விலைவாசி கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிச்சிருக்கு. சரி, வீடு கட்டி கொடுக்கிறோம், மாச செலவு இன்னைக்கு உப்பு வந்து முந்நூறு ரூபா. அதே மாதிரி அதே மாதிரி தேங்காயோட விலை, அது தேங்காய்னு கூப்பிடக்கூடாது, தங்கம்னு தான் சொல்லியாது. நான் ஏன் இதை சொல்றேன்னா, இந்த மாதிரி சூழ்நிலையில இந்த மாதிரி நம்மளோட செலவுகள் மாதம் மாதம் அதிகரிக்கும் போது வீடு கட்டுனாலும் உங்களுக்கு தீர்வு கிடைக்க போறது இல்லை. உங்களோட தனிப்பட்ட ரீதியான பொருளாதார பலத்தை நீங்க உயர்த்தி ஆகணும். அதை நீங்க எப்படி செய்ய போறீங்க? அதை நீங்க செய்ய போறீங்கன்னா முதல் விஷயம் உங்களுக்கு தேவை அந்த அங்கீகாரம். நம்மளோட அடையாளம் என்ன? இன்னைக்கு தோட்டத்துல வேலை செஞ்சா உங்களுக்கு உரிமைகள் இருக்கு, தோட்டத்துல வேலை செய்யலன்னா எந்த விதமான உரிமையும் கிடையாது. உங்களுக்கு வைக்கிற பேரு வெளியா. இன்னைக்கு வந்து மலையக தமிழர்களை பொறுத்த வரைக்கும் டவுன்ல நம்ம மக்கள் வாழலையா, பக்கத்துல இருக்க கிராமத்துல வாழலையா? ஆனாலும் மலையக தமிழர்கள்னு சொன்னா தோட்ட தொழிலாளர்கள்னு மட்டும்தான் எல்லாரும் அடையாளப்படுத்துவாங்களே தவிர பாக்கி இருக்க ஒன்பது லட்சம் நபர்களோட அடையாளம் என்னன்னு ஒரு கேள்விக்குறியாதான் மாறும். இன்னைக்கு வந்து இலங்கை தொழிலாளர் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் நாங்க வந்து எந்த இடத்துலயும் வரலாறு சொல்லி வாக்கு கேட்கணும்னு எங்களுக்கு இஷ்டம் இல்லை. நாங்க அப்படி சொல்லியும் வேலை செய்ய போறது கிடையாது. எங்க கிட்ட நாங்க பார்த்திருக்க சில குறைபாடுகளை நாங்க முன்வைக்கிறோம், வெளிப்படையாவே வைக்கிறோம். ஒரு சபைன்னு இருந்துச்சுன்னா அந்த உறுப்பினர்களை பொறுத்த வரைக்கும் முழுமையான அர்ப்பணிப்போட உங்களுக்காண்டி வேலை செஞ்சாகணும். இப்ப எப்படி வேலை செய்வாங்க? அவங்க வேலை செய்யற விதம் உங்களுக்கு வந்து தீர்வு கிடைக்குதோ இல்லையோ, ஒரு பிரச்சனைனா வந்து முகம் கொடுக்கணும், குறைந்தபட்சம் தொடர்பு கொள்ற ரீதியில அட்லீஸ்ட் வேலை செஞ்சாகணும். ஆனா இன்னைக்கு அந்த கலாச்சாரம் கிடையாது. அதனாலதான் நாங்க வந்து ஒரு முடிவு ஒண்ணு எடுத்தோம். மேதினம் மேதினம் வந்து மேதினம் அன்னைக்கு நாங்க வந்து அறிவிப்போம் உத்தியோகபூர்வமாக ஒரு கட்டமைப்பு ஒன்று உருவாக்கி இருக்கோம். அந்த கட்டமைப்புக்கு அடியில சில சரத்துக்களை நாங்க போட்டிருக்கோம். அதுல சில முக்கியமான சரத்துக்கள் தான், நீங்க வந்து ஒரு வேட்பாளரை உறுப்பினர் ஆக்குனீங்கன்னா வாரத்துக்கு ஒரு தடவை கட்டாயம் உங்களை வந்து சந்திச்சாங்க. ஒரு கொட்டாசைக்கு வாரத்துக்கு ஒரு தடவை போனாலே போதும். அஞ்சு வருஷம் ஆட்சியில இருக்காங்க.
மிஞ்ச மிஞ்ச போனா ஆயிரம் பேர் இருப்பாங்க, ஆயிரத்தி ஐநூறு பேர் இருப்பாங்க. அஞ்சு வருஷத்துல அவங்க எல்லாரையும் சந்திச்சு பேசி ஒரு நல்ல உறவும் நம்பிக்கையும் சம்பாதிக்க முடியலனா அப்படின்னு அவர் அந்த இடத்துல இருந்து வேலை இல்லை. அப்படி இருக்கும்போது முதலாவது விஷயம், கட்டாயம் வாரத்துக்கு ஒரு தடவை ஒரு கொட்டாசைக்கு போய் ஆகணும். ரெண்டாவது விஷயம், வாரத்துக்கு ஒரு தடவை பொதுமக்கள் தினம் நடத்தியே தீரணும். மூணாவது விஷயம், சபை நடவடிக்கையில அதிகமான அளவு பங்கேற்று கலந்து கொண்டு பேசியாகணும். இது எல்லாத்தையும் தாண்டி உங்களுக்கும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் என்கிற ஒரு ஸ்தாபனத்தோட தலைமத்துவத்துக்கும் ஒரு பாலமா இயங்கி ஆகணும். இன்னைக்கு இருக்க பெரிய பிரச்சனை வந்து நம்மளுக்குள்ளார ஒரு இடைவேளை வந்திருக்கு. அந்த இடைவேளையை நம்ம பூர்த்தி செஞ்சு சரி கட்டணும்னா நம்மளுக்கு நடுவுல ஒரு பாலம் ஒண்ணு கட்டாயம் தேவை. அந்த பாலம் தான் நீங்க நியமிக்க போற உறுப்பினர். அப்படி இருக்கும்போது கொத்மலை பகுதியில வாழ்ற அனைத்து மக்களுக்கும் நான் ஒரே ஒரு விஷயம் சொல்ல விரும்புறேன். என்னன்னா, நான் சொன்ன இந்த விஷயத்தை எதுவுமே செய்யாம இருந்தா நீங்க கொடுக்கிற புகாரை வச்சு உறுப்பினர் யாரா இருந்தாலும் சரி கட்டாயம் பதவி நீக்கம் செய்வோம். பதவி நீக்கம் செஞ்சு புதிய ஒரு உறுப்பினரை அந்த இடத்துக்கு கொண்டாடும். இதை நாங்க ஏற்கனவே ரெண்டு தடவை செஞ்சிருக்கோம் நுவரெலியா பிரதேச சபைக்கு அடியில. அதனால மூணாவது முறை நாலாவது முறை எங்களுக்கு செய்யறதுல எந்த விதமான கவலையும் இல்லை. இறுதியாக நான் உங்க எல்லார்கிட்டயும் ஒரே ஒரு விஷயம் சொல்ல விரும்புறேன். பாருங்க, இப்ப இருக்கிற சூழ்நிலையில சம்பள பிரச்சனை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. நாங்களும் ஒவ்வொரு வாரமும் மைக் எடுத்து சம்பளம் கொடுக்கல சம்பளம் கொடுக்கலன்னு சொல்லிட்டே இருக்கோம். ஆனா சம்பளம் வந்த மாதிரி தெரியல. அதே மாதிரி தோழர் பக்கத்துல இருக்க புரட்சியாளர்களோட எண்ணிக்கையும் கொஞ்சம் கொஞ்சமா நாள் போக போக குறைஞ்சிட்டே இருக்கு. இன்னைக்கு இலங்கை தொழிலாளர் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் நாங்க வந்து எந்த இடத்துலயும் இன ரீதியா வேலை செஞ்சதே கிடையாது. அன் அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் அனைத்து சமூகங்களையும் ஒன்றிணைந்து இலங்கையர் என்கிற அடிப்படையில தான் நாங்க வேலை செய்யணும்னு நினைக்கிறோமே தவிர மக்களுக்குள்ளார பிரிவினைகளை உருவாக்குறது எங்களோட நோக்கம் கிடையாது. ஆனா இன்னைக்கு அதான் நடக்குது. வறுமை பொதுவானது, பசி எல்லா இனத்துக்கும் தான் இருக்கும். வறுமைக்கு தெரியாது உங்க இனம் என்ன, மதம் என்ன, உங்க பொறப்பு என்ன, உங்களோட அடையாளம் என்னன்னு. அப்படின்னா உங்க எல்லாருக்கும் என்ன புரிய வருது? இந்த பொருளாதார நெருக்கடியில நீங்க எல்லாரும் கவனிச்சிருப்பீங்க, யாருமே இனவாதம் பேசலையே. காரணம் என்ன? காரணம் என்னன்னா பசிக்கு இது எதுவுமே தெரியாது. அன்னைக்குதான் உண்மைக்கு இலங்கை நாட்டுல வாழ்ற மக்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிட்டாங்க, நம்ம எல்லாரும் ஒன்றிணைந்து செயல்படணும்னு. ஆனா அது யாரும் தப்பு கணக்கு போட்டு நினைக்காதீங்க. அதனாலதான் ஜனாதிபதி அவர்கள் ஜனாதிபதி ஆனார். ஜனாதிபதி ஜனாதிபதி தேர்தலில் எடுத்த வாக்கு நாற்பத்தி நாலு சதவீதம். இதுக்கு முன்னால இருக்க பட்டியல் எடுத்து பாருங்க, பல்வேறு ஜனாதிபதி வேட்பாளர்கள், தோத்து போன வேட்பாளர்கள் அதை விட அதிகமா எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் பாராளுமன்ற தேர்தல் வரும்போது அந்த ஆளுங்கட்சி ஆளு. இது உங்க எல்லாருக்கும் அரசியல் விழிப்புணர்வு இருக்குதானே, இதை நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆனா அதே நேரத்துல இதுக்கு முக்கியமான காரணம் கௌரவ எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களும் கௌரவ முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு நடுவுல இருக்க பிரச்சனை. அவங்க ரெண்டு பேரும் ஒன்றிணைந்து செயல்பட்டு இருந்தா இந்நேரம் நம்ம இப்படி பேசணும்னு அவசியமே இல்லை. இந்நேரம் ஒருத்தர் ஜனாதிபதி ஆகி இன்னொருத்தர் பிரதமர் ஆயிருக்கலாம். ஆனா இன்னைக்கு அவங்க தனிப்பட்ட பிரச்சனைகள்னால நாட்டோட எதிர்காலத்தை ஒரு கேள்விக்குறியா மாத்திட்டாங்க. நல்லா பேச முடியும், ஆனா அதே நேரத்துல பேசுறது வேற, விமர்சிக்கிறது வேற, நிர்வாகம் செய்யறது வேற. நீங்க சிந்திச்சு பாருங்க. இதே மாதிரிதான் கொத்மலை பகுதியை பொறுத்த வரைக்கும் நீங்க யோசிச்சு பாருங்க, எங்களுக்கு என்ன ஒரு ஆதங்கமா இருந்திருக்கும். கொத்மலை பகுதி எங்க சொந்த ஊர். ஆனா சில பேரின் சூழ்ச்சியால சொந்த ஊர்லயே எங்களுக்கு அந்த வாக்கு வாக்களிக்கிற வாய்ப்பை தட்டி பறிச்சாங்க. ஆனாலும் நீதிமன்றத்துக்கு போனோம். நீதிமன்றத்துக்கு போய் இன்னைக்கு மறுபிறவி எடுத்து சேவல் சின்னத்துல இங்க மீண்டும் நாங்க கேட்கிறோம். அப்படி இருக்கும்போது நீங்க எல்லாரும் ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்க எல்லாருக்கும் அந்த செய்தி வந்துச்சு, கொத்மலை நிராகரிக்கப்பட்டுச்சு. அப்ப நடுநிலையா இருக்கவங்க, நம்மளை விட்டு அந்த பக்கம் போனவங்க, அவங்க எல்லாருக்குமே ஒரு வருத்தம், என்னடா சேவலுக்கு இப்படி ஆயிடுச்சு, ஒரு ஒரு துளி வருத்தப்பட்டாங்க. ஆனா நான் இன்னைக்கு சொல்றேன், நீதிமன்றம் போய் இன்னைக்கு நிராகரிக்கப்பட்ட சபையை மீண்டும் அங்கீகரிக்கப்பட்ட பட வச்சிருக்கோம். அப்படி இருக்கும்போது தாய் வீடுக்கு திரும்பி வாங்க, அந்த உணர்வு இருக்குதானே. ஒரு சில நபர்களால தீர்மானிக்க முடியாது காங்கிரஸ் யாருன்னு. அப்படி இருக்கும்போது காங்கிரஸை நாங்க ஒரு புதிய பாதையில கொண்டு போறோம். அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு மக்களோட ஸ்தாபனமா மீண்டும் அதை மாத்த போறோம். அப்படி இருக்கும்போது அதுக்கு ஒரு துணையா இருந்து நீங்க அனைவரும் ஒத்துழைச்சு கொத்மலை சபையை கைப்பற்றுவீங்க முதன்முறையாகன்னு நான் எதிர்பார்க்கிறேன். கடந்த கடைசியா ஒரே ஒரு விஷயம், கடந்த தேர்தல் நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், எல்லாம் சேர்ந்தா வேலை செஞ்சிருந்தோம். முதன் முறையாக இங்க ஐக்கிய தோற்கடிச்சோம், எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது அதை எப்படி செஞ்சோம்? அரசியல் தந்திரத்தை வச்சுதானே. இன்னைக்கு நியாயமா பார்த்தா நான் தான் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர். யோசிச்சு பார்த்தீங்களா அந்த கொடுமையை? நம்ம பிரஜா உரிமை பறிக்கப்பட்டு இப்ப அந்த கட்சிக்கு நான் தான் தலைவர். இல்ல, நான் ஏன் இதை சொல்றேன்னா, நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க. ஜனாதிபதியா யார் வர்றாங்களோ அது முக்கியம் கிடையாது. உங்களோட பிரதித்துவமா யார் அங்க செயல்படுறாங்களோ அதான் முக்கியம். இன்னைக்கு மலையகம் ஆளுமையை இழந்திருக்கு, யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது பிரச்சனைகள் அதிகரிக்கும். ஆனா பிரச்சனைகள் அதிகரிக்கும் போது அதுக்கு யார் முகம் கொடுக்க போறான்னு தான் கேள்வி. ஜனாதிபதி தேர்தல் முடிஞ்ச பிற்பாடு நான் எங்கேயோ ஓடி ஒளியில, ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தோத்தாரு, ஆனாலும் நான் அதுக்கப்புறம் குரல் கொடுத்தேன். பாராளுமன்ற தேர்தலில் நாங்க எதிர்பார்த்ததை விட குறைவான வாக்குகள் தான் கிடைச்சிச்சு. அது வந்து ஒரு உணர்வுனால பிரச்சனை இல்லை. ஆனா குறைவான வாக்குகள் கிடைச்சிச்சு, அதனால நான் வந்து மக்களை வெறுக்க ஆரம்பிக்கல. இன்னைக்கு பாராளுமன்ற பேச்சாளர்கள் பட்டியலில் நான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கேன். அதுக்கு முக்கியமான காரணம் வாக்களிச்சவங்களும் சரி வாக்களிக்காதவங்களும் சரி, நான் உங்களோட பாராளுமன்ற உறுப்பினர், நான் உங்களுக்காண்டி தான் பேச முடியும். அப்படி இருக்கும்போது நான் ஏன்